கூட்டணியில டிடிவி தினகரன் இல்லாமல் இருப்பதும், ஓபிஎஸ் அவர்கள் இல்லாம இருப்பதும், சசிகலா அவர்கள் இல்லாமல் இருப்பதும் அதுக்கு
விட்டுட்டீங்கப்பா. செங்கோட்டையன் வெளியே போயிட்டாரு, மைத்ரேயன் வெளியே போயிட்டாரு. நாங்களும் திரும்ப திரும்ப சொல்லியாச்சு, இது ஒரு மாயை, ஏற்படுத்தப்பட்ட மாயை.
இல்ல மேம்.
இல்ல இருங்க, யாரோ ஒருவரை நம்பி இந்த இயக்கம் அல்ல. விட்டு பிரிந்து சென்றவர்கள் எல்லாம் சூழல் பார்த்து இந்த நேரத்தில் பலவீனப்படுத்தினால் நமக்குரியது கிடைக்கும், அழைத்து பேசுவார்கள் என்ற நம்பிக்கையில நடந்துகிட்ட விஷயம்.
ஆனா அதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
ஆனா அண்ணன் லெப்ட் ஹேண்ட்ல சுண்டு வரல டீல் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. என்ன பண்ண முடியும், நம்மளை யாருங்கிற ஒரு இது எதேச்சாதிகார போக்கு வந்து நிறைய எவிடன்ஸோட மாற்ற அளவுக்கு பல தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் இந்த முறை இந்த ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலை தமிழ்நாட்டையே தங்களுடைய சொத்தாக நினைக்கிறது திமுகவின் தலைமை குடும்பம். இங்க யாரும் பெரிய தலைவர்கள் கிடையாது. காசு கொடுத்தே விலைக்கு வாங்கி விடலாம் என்று நினைப்பதை போல ஒரு முட்டாள்தனம் எதுவும் இல்லை. பணம் மட்டுமே வேலை பார்க்காது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எத்தனை சீட்ஸ் டார்கெட் வச்சிருக்காங்க?
சொல்லுங்க, இருநூத்தி பத்து வின் பண்ணுவோன்னு அண்ணன் சொல்லியிருக்காங்க.
அந்த மாதிரி
எங்க பொதுச் செயலாளர் சொன்னா அது வேத வாக்கு.
சமூக ரீதியான வாக்குகள் போன தேர்தல் வந்தது போல, முன்னாடி வந்தது போல எந்த விதமான டிராக்ஷனும் இல்லாம இந்த முறையும் வந்துரும் எதிர்பார்க்க. வணக்கம்.
வணக்கம்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுகவில் வந்து அந்த கூட்டணியில டிடிவி தினகரன் இல்லாமல் இருப்பதும், இப்போ ஓபிஎஸ் அவர்கள் இல்லாமல் இருப்பதும், சசிகலா அவர்கள் இல்லாமல் இருப்பதும் வந்து அதனாலதான் தென் மாவட்டங்கள்ல நிறைய வாக்குகள் அவங்க பெறதுல கஷ்டமா இருக்கு அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கு. நிறைய பத்திரிகையாளர்கள் தொடர்ச்சியா வைக்கிறாங்க.
இன்னொன்னு விட்டுட்டீங்கப்பா, செங்கோட்டையன் வெளியே போயிட்டாரு, அன்வர் ராஜா வெளியே போயிட்டாரு, மைத்ரேயன் வெளியே போயிட்டாரு.
உதாரணத்துக்கு செங்கோட்டையன்
இதெல்லாம் கேட்காம விட்டீங்களே.
செங்கோட்டையன் கட்சியில தானே மேம் இருக்கு.
நாங்க வந்து முதல்ல ஆமா அவர் வந்து ப பதவியில் இருந்தா எடுத்திருக்கோம், இருந்தாலும் அன்னைக்கு அப்படி பண்ணாரே, இதெல்லாம் கேட்டிருக்கணுமே நீங்க.
ஆமா, இன்னைக்கும் ம்
நாங்களும் திரும்ப திரும்ப சொல்லியாச்சு. வந்து எங்கள் பொதுச் செயலாளரே பல முறை சொல்லிட்டாங்க. அவங்க எல்லாம் முடிஞ்சு போச்சு, க்ளோஸ்ட் சாப்டர் முடிஞ்சு போச்சு. நீங்க சொன்ன தென் மாவட்டங்கள் அவங்க என்ன, நான் கேட்கிறேன், பசும்பொன் தேவரையாவுடைய ஃபேமிலியா, மூக்கையா தேவருடைய வாரிசுகளா? அப்படியே தென் மாவட்ட மக்கள், முக்குளத்து மக்கள் அப்படியே அவங்க பின்னாடி போவாங்கிறதுக்கு எல்லாரும் மாஃபியா. என்னது டிடிவி தினகரன் யாரு, சசிகலா அம்மா யாரு, அம்மா கூட இருந்தாங்க. இது வந்து நீங்க எப்படி அவங்க அவங்க பின்னாடி போவாங்க மக்கள்னு நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. இது ஒரு மாயை, ஏற்படுத்தப்பட்ட மாயை.
இல்ல மேம்.
இல்ல இருங்க, எங்களுடைய கிளை செயலாளர் இருந்து தென் மாவட்டங்கள்ல மாவட்ட செயலாளர் வரை முன்னாள் மந்திரிகளே அத்தனை பேர் இருக்காங்க. அத்தனை பேரும் முக்குலத்தோர், அத்தனை பேரும் தேவரணத்தை சேர்ந்தவர்கள். அவங்க போய் மக்களை பாக்குறாங்க. எங்க சகோதரர் ஆர் பி உதயகுமார்லாம் எப்படி வேலை பார்க்கறாருன்னு பாருங்க. ராஜன் செல்லப்பான்னு இருக்காங்க, செல்லூர் ராஜு இருக்கிறாங்க. ஒவ்வொரு பகுதியிலும் எங்கள் நிர்வாகிகள், எங்கள் கிளைக்கழக அளவுல நாங்க வேரூன்றி இருக்கிறோம். எல்லாரும் அண்ணா திமுகவை, புரட்சி தலைவரை, புரட்சி தலைவி அம்மாவை, இப்ப புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாரை நம்ப, அதாவது இவங்க தான் தமிழ்நாட்டை காப்பாத்துவாங்க. தமிழ்நாடு காப்பாற்றப்படுவதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதை தவிர வேறு வழி இல்லை என்பது மக்களுக்கு அது கிராம அளவுல நல்லா தெரியும். நீங்க எல்லாம் சேர்ந்து ட்விஸ்ட் பண்ண தயவு செய்து அதை பண்ணாதீங்க, முடிஞ்சிருச்சு, அந்த சாப்டர் முடிஞ்சிருச்சுன்னா அண்ணன் சொல்லியிருக்காங்க.
ம்.
அதற்கு மேல் எந்த முடிவும் பொதுச் செயலாளருடையது, இறுதி முடிவு அவர் கையில் இருக்கிறது. கட்சி பார்த்து எடுக்கும், நாங்க என்ன சொல்ல முடியும்?
ம். இல்ல புரியுது, அவர் முடிவு எடுக்கிறாரு. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் ரிசல்ட்ஸ் பார்க்கும்போது தென் மாவட்டங்கள்ல நிறைய தொகுதிகள்ல அதிமுக வாக்குகள் கம்மியா இருந்துச்சு.
இல்ல அது ஒரு
உதாரணத்துக்கு கன்னியாகுமரியில மூன்றாவது இடத்துக்கே வந்திருந்தாங்க. அப்ப எண்ட் ரிசல்ட்டாவே அது இருக்குல்ல. நாங்கெல்லாம் பேசுறத கூட கணக்குல எடுத்துக்க வேண்டாம்.
இல்ல அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அப்பொழுது வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒரு விதமாகவும் சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு விதமாகவும் வாக்களிப்பது தமிழக மக்களின் தொடர்ந்த நிலை.
பிரதான கட்சி தமிழ்நாட்டுல அதிமுக.
தொடர்ந்து. ஆமா ஆமா, நிச்சயமா இப்போ இருக்குது, இல்லாம இல்ல.
எந்த தேர்தலா இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு ஹோல்டு எப்பவும் இருக்கணும்ல.
எப்பவுமே வந்து அதிமுகவுக்குன்னு சட்டமன்ற தேர்தல்ல, அதுவும் இந்த முறை அந்த ஆன்டி இன்கம்பன்சி என்பார்களே, அந்த ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலை, அவர்கள் செய்த வானளாவிய தவறுகள் என்ன கொஞ்சமா நஞ்சமா. அதான் சொன்னனே முதல்லயே, அவர்களுடைய நினைவு தமிழ்நாட்டு மக்களுக்கு தாங்கள் தான் உரிமையாளர்களை போல தமிழ்நாட்டையே தங்களுடைய சொத்தாக நினைக்கிறது திமுகவின் தலைமை குடும்பம். அது அது அவர்களை சுற்றியுள்ள அமைச்சர் பெருமக்களின் வாரிசுகள்லாம். அதனாலதான் நாங்க சொல்றோம், வாரிசு அரசியல் கூடாது, மன்னராட்சி கூடாது. இந்த வந்து இந்த டைனாசிட்டி மனப்பான்மை இருந்ததுனாலே நாட்டுல சாதாரண ஒரு மனிதருக்கு ஒரு கிடைக்க வேண்டிய நியாயம் கிடைக்காது. அதிமுக அதுக்கு எதிராக அதிமுகவில் ஒரு சாதாரண கிளைக்கழக செயலாளர், கிராமத்திலிருந்து வந்த எளிய விவசாயியின் மகன் என்ற தலைமை பொறுப்புல இருக்கார். அது தெரிஞ்சது, அந்த ஒரு சாதாரண மக்களின் விவசாயிகளின் வலி புரிந்ததால் அவர் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து அந்த திட்டங்களை மட்டும் பேசணும்னா ஒரு இன்டர்வியூ பத்தாது. விவசாயிகளுக்கு அவர் செய்த நன்மைகள் மட்டும் அவ்வளவு இருக்கு. ஒவ்வொரு தரப்புக்கும் மாணவர்களுக்கு ஆல் பாஸ் போட்டு விட்டாருங்க கொரோனால. மாணவர்கள்லாம் மறக்கூடாது, படிக்காமே பாஸ் பண்ணவங்க எத்தனை பேர். என் டிரைவர் கூட அப்படிதான், எல்லாமே தமிழ் இங்கிலீஷே ஒரு வார்த்தை கூட தெரியல, எப்படிப்பா பாஸ் பண்ண, ஐயா ஆல் பாஸ் போட்டாருங்க மேடம் சொல்லுவான். அப்படி நிறைய பேர் எனக்கு தெரிய அந்த சூழ்நிலையின் தன்மை கருதி படிக்க முடியல, காலேஜுக்கு போக முடியல, ஆன்லைன்ல படிச்சு பசங்களுக்கு நிறைய பேருக்கு புரியல.
ம், ம், ம்.
அந்த அதுக்காக அந்த மாணவர்களை நம்ம கைவிட முடியாதுங்கிறதுனால அவர்களுக்கு முடிந்தவரை எவ்வளவு கம்ஃபர்டபுளா வச்சிருக்கணுமோ அவ்வளவு கம்ஃபர்டபுளா வச்சிருந்தாரு அண்ணன்.
இப்போ தென் மாவட்டங்கள்ல லேக் ஆகுதுன்னு சொல்லியிருந்தேன். நீங்க வந்து பாராளுமன்ற தேர்தலில் ஒரு பேட்டர்ன்ல போடுவாங்க, சட்டமன்ற தேர்தலில் வேற பேட்டர்ன்ல ஓட் பண்ணுவாங்க. எல்லா இடத்துலயும் எங்களுக்கு ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. இப்போ இந்த மாதிரி வெளியேறினவங்க, வெளியேற்றப்பட்டவங்க அவங்கெல்லாம் வந்து சாப்டர் க்ளோஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு வலுவான கூட்டணி அதிமுக அமைக்க போகுது.
கூட்டணி எப்படி அமைய போகுதோ, எந்தெந்த கட்சிகள் சேர போறாங்களோ அதை பொறுத்து தான் சீட்ஸுங்களா, இல்ல இத்தனை பர்சன்டேஜ் அதிமுக கண்டிப்பா போட்டி போடுங்கிற முடிவுகள் எடுத்தாச்சா? கொங்கு மண்டலம் எப்பவுமே ஏடிஎம்கேக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான பெல்ட்டா இருந்துச்சு. இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த பக்கம் வந்ததுக்கு அப்புறமா கொங்கு பெல்ட்ல வந்து ஏடிஎம்கே வீக்கன் பண்ற ஒர்க்ல இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை அதிமுக எப்படி எவ்வாறாக எத்தனை எத்தனை சீட்ஸ் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கலான்னு அணுக போறாங்க, எத்தனை சீட்ஸ் டார்கெட் வச்சிருக்காங்க வின் பண்றதுக்கு?
நீங்க ஒண்ணு ஆ சொல்லுங்க. இல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியாது. அதையெல்லாம் சொல்ற இடத்துல நான் இல்லை. அதெல்லாம் உரிய நேரத்துல எங்கள் பொதுச் செயலாளர் அறிவிப்பார். ஆனா ஒண்ணு சொன்னீங்க, கொங்கு மண்டலத்துல அங்க முதல்ல நாங்க ஸ்ட்ராங்கா இருந்தோம். இப்ப கொஞ்சம் அதாவது ஒரு ஆளுங்கட்சி இடையில் வரக்கூடிய தேர்தல்கள்ல இடையில வரக்கூடியதுல எல்லாம் ஒரு ஆளுங்கட்சி வின் பண்றதுல ஒரு பெரிய அது ஒரு அதிசயம் அல்ல. நாங்கள் பல முறை தொடர்ந்து வென்றிருக்கிறோம். அதுவும் தொடர்ந்து மூன்று முறை தலைவர் காலத்துல, தொடர்ந்து இரண்டாவது முறை அம்மா காலத்திலையும் வென்றிருக்கிறோம். ஒரு மாசம் ஒரு வாரம் தான் எடப்பாடியாருடைய ஆட்சி, ஒரு மாசம் தான், அவ்வளவுதான், இதோ முடிஞ்சு போச்சு, ஒரு வருஷம் தான். பாவம் இன்னைக்கு சிஎம் அப்படி கலர் கலரா கனவு கண்டு சொல்லிட்டு இருந்தாரு. எல்லாத்தையும் முறியடிச்சு நாலே கால் வருஷம் அப்படியே ரொம்ப சிறப்பான ஆட்சியை கொடுத்தவர் எங்கள் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அதனால இதெல்லாம் வந்து எப்பொழுது வேண்டுமானாலும் சூழ்நிலையை போல மாறும். இங்க யாரும் பெரிய தலைவர்கள் கிடையாது. காசு கொடுத்தே விலைக்கு வாங்கி விடலாம் என்று நினைப்பதை போல ஒரு முட்டாள்தனம் எதுவும் இல்லை. பணம் மட்டுமே வேலை பார்க்காது. நல்ல குணம், அது இல்லாம அந்தந்த அவர்கள் செய்த சேவைகள், அதுவும் இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகெல்லாம் யாரும் தாங்க வெற்றி பெறுவோம், திமுக வெற்றி பெறும்லாம் நினைக்க முடியாது. ஹோப்ஃபுல்லி நான் நினைக்கிறேன் சிபிஐ விசாரணையுடைய இறுதி அறிக்கை எலெக்ஷனுக்கு முன்னாடியே வந்துடும். இன்னும் நாள் இருக்குது, ஆறு மாசத்துக்கு மேல, அதனால எட்டு மாசம் இருக்கு. அதனால நிச்சயமா திமுகவினுடைய ஒரு தவறுகள்ல ஒரு பயங்கரமான தவறு இந்த தவறா இருக்கும்.
தொகுதி வாரியா ஒரு டார்கெட்டை வந்து இப்போ உங்க கட்சிக்குள்ள பேசும்போது சொல்லுவாங்கல்ல, இப்போ இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குன்னா நம்ம இரநூறு வின் பண்ணணும், இருநூத்தி பத்து வின் பண்ணணும், அந்த மாதிரி
இருநூத்தி பத்து வின் பண்ணுவோன்னு அண்ணன் சொல்லியிருக்காங்க.
இருநூத்தி பத்து சொல்லியிருக்காங்க. ஓகே.
ஆமா, இருநூத்தி பத்துக்கு மேல வின் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. எங்க பொதுச் செயலாளர் சொன்னா அது வேத வாக்கு, அது அப்படித்தான் நடக்கும்னு எதிர்பார்க்கலாம். நல்ல கூட்டணி வருவதற்கான, ஏற்கனவே பிஜேபி ஒரு பெரிய கட்சி, அது வந்து மத்தியில மூன்றாவது முறையாக ஆளும் கட்சி.
ம் ம்
இங்கதான் என்னமோ பிஜேபினா ஏதோ தீண்டத்தகாத கட்சி மாதிரியான ஒரு மனப்போக்கை திட்டமிட்டு தொடர்ந்து பல ஆண்டுகளாக ஒரு சிறுபான்மை மக்களுக்கு எதிரான கட்சியாக சித்தரித்து வைத்திருக்கிறார்கள். இது வந்து சித்தரிக்கப்பட்டதுன்னு தான் நான் சொல்லுவேன். நிறைய தவறுகள் காங்கிரஸ் தான் நமக்கு துரோகம் பண்ணியிருக்கு. காங்கிரஸ் தான் இப்ப ஜிஎஸ்டி கொண்டு வந்தது யாரு? நீட்டு கொண்டு வந்தது யாரு?
ம்.
கச்சத்தீவை தார வார்த்தது யாரு? மிசான்னு கொண்டு வந்து எமர்ஜென்சி பீரியட் அமல்படுத்தி திமுக தலைவர்கள், இந்த சிட்டிபாபுன்னு ஒரு மேயர் ரொம்ப நல்ல மனுஷன் சொல்லுவாங்க, அநியாயமா இறந்து போனார் அடியில இந்த இப்பத்த முதலமைச்சரை காப்பாத்தி.
முதலமைச்சரோட
அவர் குடும்பம் எல்லாம் பாவம் எப்படி இருக்குதோ என்ன இருக்குதோ நமக்கு தெரியாது. திமுக அதை பத்தி எல்லாம் பேசவே மாட்டாங்க. பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவையே அவங்க மறந்து வெகுகாலமாச்சு. ஏன் சமீபத்துல மறைந்த அவங்க தகப்பனார் முத்துவேல் கருணாநிதி அவர்களையே அவங்க மறந்து போய் ரொம்ப நாள் ஆச்சு. இப்ப வந்து அந்த சின்ன இளவரசர் இருக்காரே, இளவரசர் இளவரசனுடைய குட்டி இளவரசர் இருக்காரே, அவர் படம் தான் போட்டு எல்லாம் போஸ்டர் எல்லாம் வர வர ஆரம்பிச்சிருச்சு. காலில் விழுந்தாங்க அநியாயத்துக்கு. அன்னைக்கு நேத்து பாக்குறேன், யாரோ ஒரு ஆஹ் உதயநிதி காலில் ஒரு சீனியர் சட்டமன்ற உறுப்பினர் காலில் விழுறாரு.
ம். உதயநிதி அவர்களோட காலில் ஒரு சட்டமன்ற
இது இவங்க பேசுறாங்க காலில் விழறத பத்தி. நீங்க போய் உங்க தாத்தா காலத்துல எத்தனை பேர் காலில் விழுந்திருக்காங்க? அன்னை இந்திரா காந்தி காலில் எத்தனை இடம் விழுந்திருக்காங்க தெரியுமா? அந்த சர்க்காரியா கமிஷன் விசாரணையிலிருந்து அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனா ஒண்ணு மட்டும் எனக்கு ஆச்சரியமா இருக்கு, திமுகல அன்றிலிருந்து இன்று வரை இப்ப டூ ஜி ஸ்பெக்ட்ரம்லயும் அப்படித்தான் நடந்திருக்குன்னு தெரியுது, சர்க்காரியாவும் அப்படித்தான் சொல்லியிருக்காங்க ஜஸ்டிஸ், இந்த தவறு நடந்திருக்குன்னு தெரியுது, ஆனா அதுக்கான எவிடன்ஸ் கண்டுபிடிக்க முடியல. அப்படி நல்லா பிளான் பண்ணி வந்து அவங்க வந்து அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை அவங்க ரொம்ப மாட்டிக்காமன்னு சொல்லுவோமே, அப்படி ஒரு ஊழல் பண்றதுல தேர்ந்தவர்களா இருக்காங்க. ஆனா சமீப காலமா அந்த எச்சரிக்கை உணர்வு கூட அவங்களுக்கு போயிருச்சு. என்ன பண்ண முடியும் நம்மளை யாருங்கிற ஒரு இது எதேச்சாதிகார போக்கு வந்து இப்போ வந்து நிறைய எவிடன்ஸோட மாற்ற அளவுக்கு அவங்க பட்டவர்த்தனமாக பல தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அத்துணை தவறுகளுக்கும் நிச்சயம் தண்டனை இருக்கும்.
இப்போ சமூக ரீதியான வாக்குகள் வந்து அதிமுக வாங்கணும் ஒரு சில நேரங்கள்ல சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு ஜெயலலிதா அம்மா இருந்த காலகட்டத்துல முக்குலத்தோரோட வாக்குகள் வந்து ஷுவரா ஏடிஎம்கேக்கு தான், வேற யாருக்குமே அவங்க வாக்களிக்க மாட்டாங்கன்னு இருக்கும். நான் வந்து முன்னாடியே கேட்டிருந்தேன் இல்லைங்களா, அந்த ஓபிஎஸ் அவர்கள் இப்போ இல்லை அந்த மாதிரி சொல்லும்போது நீங்க சொன்னீங்க அப்படிலாம் இல்லை, அங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலர்கள் எல்லாரும் அதே சமூகத்தை சேர்ந்தவங்க தான், அவங்க எல்லாரும் எங்களுக்கு தான் வாக்களிக்கிறாங்கன்னு.
அவங்க வேலை பார்ப்பாங்கல்ல.
கண்டிப்பாக.
ஆஹ்
ஆனா இப்போ வந்து வன்னியர்களுக்கு வந்து பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து எடப்பாடி அவர்கள் ஆட்சி மாறுறதுக்கு முன்னாடி வந்து அவர் கொடுத்தாரு. அதுல நிறைய முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க வந்து கோவப்பட்டுட்டாங்க, அதனால அவங்க வாக்களிக்கலன்னு ஒரு கூற்றும் இருக்கு. பிளஸ் கொங்கு பகுதியில கவுண்டர்கள் வாக்கும் வந்து ஷுவரா வந்து ஏடிஎம்கேக்கு வந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த சமூக ரீதியான வாக்குகள் போன தேர்தலில் வந்தது போல முன்னாடி வந்தது போல எந்த விதமான டிராக்ஷனும் இல்லாம இந்த முறையும் வந்துரும்னு எதிர்பார்க்குறீங்களா?
அப்படி வரணும்.
ம்.
அதாவது சுதந்திரம் வாங்கி இத்தனை ஆண்டு காலம் ஆகியும் எழுபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு மேல் ஆகியும் நாம இன்னும் ஜாதிங்கிற இதுக்குள்ள வலைக்குள்ள சிக்கிக்கிட்டு, அதுவும் எலெக்ஷன் சமயத்துல அந்த ஜாதி பிரதானமாக வேட்பாளர் கூட அந்த ஜாதிக்காரரா போட்டு அது வந்து ஜாதியை பார்த்து ஓட்டு போட்டு அது வந்து ரொம்ப துரதிருஷ்டவசமானது.
அது கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க.
உண்மையிலேயே அது கூடவே கூடாது.
ஓகே. ஓகே.
அதை வந்து நம்ம எதுக்கு படிக்கிறோம்? எத்தனை தந்தை பெரியார் வந்தாலும் இங்கே அதை மாற்ற முடியாத ஒரு நிலை, எவ்வளோ வந்து நம்மளுக்கு சொன்னாலும் மாற்ற முடியாத நிலை இருப்பது உண்மையிலேயே மிகுந்த வேதனைக்குரியது. ஜாதி இதெல்லாம் அவரவர்கள் தனிப்பட்ட முறையில அவங்கவுங்க சொந்த பந்தங்களுக்குள்ள வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு இது. எலெக்ஷன் டைம்ல ஒட்டுமொத்த மாநிலத்துடைய நலன், ஒட்டுமொத்த தேசத்துடைய நலன், அதற்கு எந்த தலைவர் அவர் சார்ந்த எந்த கட்சி சரியா இருக்குங்கிறத பார்த்து ஓட்டு போட்டு நம்ம மக்கள் பழகுனாங்கன்னா அதை விட சிறப்பு வேற எதுவும் இல்லை.
ஓகே.
ஆனாலும் இன்று அந்த நிலை இல்லாததால் நீங்க கேட்ட கேள்விக்கு வர்றோம். முக்குலத்து சொந்தங்களும் கொங்கு நாட்டுல இருக்கிற பகுதி, கொங்கு பகுதியில இருக்கிறவங்களும் எப்பொழுதுமே புரட்சி தலைவர் காலத்துல இருந்தே, புரட்சி தலைவி அம்மா காலம் இப்ப அண்ணன் காலம் வரைக்கும் ஓரளவுக்கு எல் எப்பவுமே அதிமுகவுக்கு இரட்டை இலைக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள், இல்லைன்னு சொல்லல.
ம். ம்.
நீங்க சொன்ன பத்து புள்ளி ஐந்து சதவீதம் மட்டுமல்ல, எந்த ஒரு நலத்திட்டம் ஒரு சமூகத்துக்கு கொடுத்தாலும் அடுத்த சமூகத்துக்கு கோபம் வரும். அந்த கோபம் இயல்பாக அது அது அப்படி நீங்க அண்ணன் தம்பி இருக்கட்டும், அண்ணன் தம்பி இருக்கிறப்போ வீட்டுல ஒருவேளை அண்ணனுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கலாம், அவனுக்கு பசியாக இருந்திருக்கலாம், நீங்க அவனுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா உடனே தம்பி எனக்கும் கொடு, அது வேண்டாதே இருக்கும் அவருக்கு, ஆனா எனக்கும் கொடுன்னு சண்டை போடுவாங்க.
அது ரொம்ப சென்சிட்டிவா ஹேண்டில் பண்ணணும். ஆ.
வீட்டுக்குள்ள குடும்பத்துக்குள்ள ஒரு சகோதரர்களுக்குள்ளே அப்படி இருக்கிறப்போ வெளியில ஒரு குழுவாக இருப்ப அதை தூண்டி விடுறதுக்குனே ஒரு கூட்டம் இருக்கும். இந்த மாதிரி ஒரு உணர்வுகளை விசிறிவிட்டு அதுல குளிர்காயறதுக்கு ஒரு சமுதாய விரோதிகள் தான் சொல்லுவேன் நான் அவங்கள.
ஓகே.
சமுதாய விரோதிகளான ஒரு கூட்டம் எப்பவும் இருக்கும். அப்படி ஒரு கூட்டம் இருந்துட்டு தான் இருப்பாங்க எல்லாத்துலயும். அதற்காக ஒரு ஆஹ் ஒரு திட்டத்தை போடுறதோ, தேவையானவர்களுக்கு தேவையானவற்றை செய்யாமல் இருப்பதோ ஒரு நல்ல ஆட்சியாளருக்கு அழகல்ல.
ம்.
எங்கள் அண்ணன் நிறைய விஷயங்களை சீர்தூக்கி பார்த்து அதை செய்திருக்கிறார். அது சில பேருக்கு நீங்கள் சொன்னது போல வருத்தமாக இருந்திருக்கலாம், இருக்கலாம், நம்மளுக்கு தெரியாது. இருப்பது நியாயம் இல்லை, அதைத்தான் நம்ம சொல்றோம்.
நியாயம் இல்லை. ஓகே. அல்ல அவங்களுக்கு
உங்களுக்கு வேண்டுவதை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்து அண்ணன் ஆட்சி அமைக்கும் பொழுது அவரவருக்கு என்ன வேணுமோ அவரவர்கள் முதலமைச்சர்கிட்ட கொடுக்கலாம். அதை அது நியாயமாக இருக்கும் பட்சத்தில், அரசாங்கத்துக்கு அதை செய்யக்கூடிய பட்சத்தில் அவங்க செய்வாங்க, நிச்சயமாக அண்ணன் செய்வார்.
அவங்க தனக்கு வேணும்னா கேட்டு வாங்கிக்கணுமே தவிர அவங்களுக்கு ஏன் கொடுத்தீங்கன்னு கேட்கக்கூடாதுங்கிறது உங்க தாட்.
அந்த ஒரு அது வந்து ஒரு இம்மெச்சூரிட்டி இல்லையா, ஒரு பொறாமை உணர்வு போல.
ம்.
அவர்களை அவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டாங்க, எங்களுக்கு இல்ல. இது மனித இயல்பு.
இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை சந்திச்சுட்டு இருக்கிறாரு ஒவ்வொரு ஊரா போகும் பொழுது. அப்போ வந்து நிறைய கூட்டம் வருது, மக்கள் வந்து ஆரவாரமா அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிறாங்க. அந்த வேல் கொடுக்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வருது.
உண்மையா உண்மையா ஆமா.
அதெல்லாம் நம்ம ஊடகங்களை பாக்குறோம். அப்பதான் இந்த தவெக கொடி வந்தது, இதெல்லாம் கூட நம்ம ரெகுலரா பாக்குறோம். இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனித்த ஒரு ஆளுமையாக அவர் வந்து இப்ப ஏடிஎம்கேனா எடப்பாடி பழனிசாமி தான் அந்த மாதிரி வந்துருது. இப்போ அவரோட அந்த பவர்ஃபுல்லான அந்த ஒரு ஆக்டை வந்து கட்சியில இருக்கிறவங்களே பலர் நம்பலையோன்னு ஒரு கோட் இருக்குல்ல.
யார் நம்மள உங்ககிட்ட வந்து சொன்னாங்க?
இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு போர்க்கொடி தூக்குறதெல்லாம் அதுக்கு ஒரு காரணமா இருக்காதுல்ல.
இது வந்து போர்க்கொடி வந்து ஒரு நினைச்சுக்குங்க, யாரோ ஒருவரை நம்பி இந்த இயக்கம் அல்ல, இது வந்து தொண்டர்களின் இயக்கம்.
ம்
அப்படித்தான் அம்மாவும் சொல்லுவாங்க, தலைவரும் அப்படித்தான் ஆரம்பிச்சாங்க, எங்க அண்ணனும் அதே தான் சொல்லுவாங்க. தொண்டராக இருந்து தலைமை பொறுப்புக்கு வந்த எங்கள் பொதுச் செயலாளரான எடப்பாடி அவர்கள் திரும்ப திரும்ப சொல்றது, இது தொண்டர்களுடைய இயக்கம், யாரோ ஒருவரை நம்பி இல்லை. அவர் என்ன சொல்லியிருக்காங்களே, எனக்கு பிறகு யாராவது வருவாங்க அப்படின்னு தான் என்ன சொல்றாங்க.
ம் ம்
எங்களுது வந்து மன்னராட்சி இல்லை, எனக்கு பிறகு அப்பா, அப்பாவுக்கு பிறகு மகன், மகனுக்கு பிறகு அவர் மகன், அவர் மகனுக்கு பிறகு அடுத்த மகன், எல்லாம் ரெடியா வச்சுட்டு இருக்கிற ஒரு சர்வாதிகார மனப்போக்கோ அல்லது குடியாட்சிக்கு எதிரான ஒரு மன மன ஒரு சூழலோ எங்கள் கட்சியில் கிடையாது. அதனால உங்களுக்கே தெரியும், விட்டு பிரிந்து சென்றவர்கள் எல்லாம் சூழல் பார்த்து இந்த நேரத்தில் பலவீனப்படுத்தினால் நமக்குரியது கிடைக்கும், அழைத்து பேசுவார்கள் என்ற நம்பிக்கையில நடந்துகிட்ட விஷயம்.
ஆனா அதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
ஆனா அண்ணன் லெப்ட் ஹேண்ட்ல சுண்டு வரல டீல் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. அதை கட்சியினர் வரவேற்கிறார்கள். அவங்க ஆயிரம் பேர் அவரை போய் பார்த்தாங்கன்னு சொன்னீங்கல்ல பெரியவர், அவங்க செங்கோட்டையன் அத்த அந்த அவ்வளோ ஆயிரம் பேரும் பதவியிலிருந்து எடுத்தோடனே அப்படியே வந்து அடுத்த நாள் சேலத்துல வந்து எங்கள் பொதுச் செயலர் அண்ணனை பார்த்து எல்லாரும் மாலை போட்டு வணக்கம் போட்டு போயிட்டாங்க.
வந்துட்டாங்க.
அவ்வளவுதான், இவ்வளவுதான், சிம்பிள். இதுல வந்து யாருக்கும் தனிப்பட்ட அவ்வளோ பெரிய செல்வாக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு. உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.